நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் இறுதி பகுதி. லாவண்யாவிற்கு சித்தார்த்தனை இப்பொழுதெல்லாம் காணும் போது மனதில் நிம்மதி. உழைத்து அனைத்தும் உருவாக்கி ஓய்வு தேடும் நேரத்தில் இப்படி உடைந்து விட்டாரே என்று மனம் வாடியது. முன்பொரு காலத்தில் அவர் ஓய்ந்து விட்டால் இனி அனைத்தும் தன்வசம் என்று சுயநலமாய் சிந்தித்தவர்தான். இப்பொழுது அப்படி எதுவும் இல்லை. அதற்கு காரணம் கூட அவள்தான், பவித்ரா. சர்வா உழைத்த சொத்தை முழுவதுமாய் ஆக்கிரமிக்க தன் மகளை அவனுக்கு முடிக்க நினைத்தார். அவன் அதற்கு முதலில் மறுத்தான் தான். எப்படியாவது சரி கட்டிவிடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போதே அவனால் அவனுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, இனி அவன் தேவையில்லை என்று அவர்களே ஒதுங்கிய பிறகு அவனை மணக்க ஒருவள் வந்தால் அது கண்டிப்பாக பணம் மட்டுமே என நினைத்திருக்கையில் சர்வா தெளிவாகி அவள் வேண்டாம் என்றபோது கண்டிப்பாக அவள் வீட்டை விட்டு வெளியேறுவது போல் பாசாங்குதான் செய்கிறாள். செல்வது போல் சென்று பின்னால் பிரச்சனை செய்வாள் என்றுதான் நினைத்திருந்தார். அப்படி அவள் திரும்ப வருகையில் அவளுக்கு எப்படி பதிலடி கொடுக்க வேண்டும், விரட்டி அடிக்க வேண்டும் என்று பல கணக்குகள் போட்டிருக்க அவளோ சென்ற பிறகு ஒரு நாள் கூட திரும்பி வரவும் இல்லை. அதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. அதுவே அவருக்கு ஆச்சரியமாக இருக்க இன்று அவள் இந்த வீட்டில் வாரிசை சுமந்து இருந்த போதும் அதை மறைத்து விலகி இருக்கிறாளே என அவள் மீது இருந்த கசடுகள் விலகி பரிவு ஏற்பட்டது. இஷாவிற்கு கூட அதே நிலைதான். ஜெகன் ஒரு முறை கேட்டார், பவித்ரா வந்த பிறகுதான் இந்த வீட்டில் நிறைய மாற்றம் இல்லை. முகம் சுளித்தவளோ, அப்படி என்ன பண்ணிட்டா? சர்வா சரியானது. அவ என்ன டாக்டரா? இல்லதான், ஆனா எந்த ஒரு செடியும் வளர்ந்து பூ பூத்து வெளிவந்த பிறகுதானே நமக்கு அது தெரியுது. உள்ளே உள்ள வேற ரசிக்கிறது இல்லையே நம்ம. சர்வா தெளிவானதுக்கு அவ காரணம் இல்லாம கூட இருக்கலாம். ஆனா அதற்கான முதல் முயற்சி எடுத்து வைத்தது அந்த பொண்ணு தானே என கேட்க இவளுக்கு மறுக்க எதுவும் இல்லை. அமைதியாக இருந்தாள். பின் அவன், நான் கம்பேர் பண்றேன்லாம் நினைக்காத, ஆனா எனக்கு தோணுது, எனக்கு ஒன்றை பிடிக்கும், பார்த்ததிலிருந்து இந்த நிமிஷம் வர, இனியும் என் வாழ்நாள் வர தொடரவும் விரும்புகிறேன். உனக்காக நான் எல்லாத்தையும் விட்டு தருவேன். எனக்காக நீ விட்டு தரலனாலும் எனக்காக நீ ஒன்னே ஒன்று மட்டும் செய்வியா என்றவன் அவள் புறம் பார்வை திருப்ப என்ன என்பது போல் அவள் பார்வை இருந்தது. என்னோட பெற்றோர்களை என்னை விட்டு விலக்காம இருப்பியா, நல்ல மருமகளா கடைசி வர என்று அவன் கேட்க இவளுக்கு பதில் வரவில்லை. வாய்க்கு வருவதையெல்லாம் யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலையின்றி பொரிந்து தள்ளுபவள், தன் பேச்சிற்கு எந்த கட்டுப்பாடும் இன்றி திரிபவள் வார்த்தைகள் இன்றி மௌனமானாள். ஏனோ அன்று ஏற்பட்ட மௌனம் அவளிடம் பல சிந்தனைகள் உருவாக்கியது, நல்ல விதமாகவே. ஆனால் தான் என்று பவித்ராவின் நிலை பற்றி வசந்த் கூறவே அவள் மீது பரிவு தோன்றியது அவளுக்கு சாதகமாக.
சேதுபதி மட்டும் என்ன, தனக்கு முதல் மரியாதை வேண்டும் என்று முன் நின்றவர் அது வெறும் முகஸ்துதிக்கு மட்டுமே அல்ல, அதற்கு உழைப்பும் உயர்வும் வேண்டும் என்று புத்திக்கு உரைத்து கொண்டு இருக்கையிலேயே வசந்தின் அடக்கமும் அவருடைய விசுவாசமும் அவரை அடித்து நொறுக்கியது. ஜெகன் அளவிற்கு அவனுடைய சம்பளமும் இருக்க, அவனுக்கு இன்றும் சித்தார்த்தனுடைய அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃப்ளோரே இருக்க, அவனிடம் எந்த ஒரு பெருமையோ ஆணவமோ அகவாபமோ எதுவுமே இல்லை. இன்றளவும் அதே பழைய வீட்டில்தான் இருக்கிறான். அதற்கு காரணம் கீதாவும் தான். எங்கேயும் வரமாட்டேன், நீ வேணும்னா அங்கே இருந்துக்கோ, நான் நல்லா இருக்கிறவரை என் கையால தான் இங்கே எல்லாத்துக்கும் சமைச்சு கொடுப்பேன், முடியலைன்னு வரப்ப நீ சொல்றபடி பார்த்துக்கலாம் என்று கூறிவிட்டார். வசந்த் கூட அதற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அவரோடு உடன்பட்டு இருக்கிறான். மேன்மக்கள் பணமோ வசதியோ முடிவு செய்வதில்லை போல, குணமும் செயலும் முடிவு செய்கிறது போல என்று உணர்ந்து விட்டார். இப்படி இவர்கள் குடும்பம் சகிதமாக திரிந்து இருக்க, இந்நிலையில் பவித்ராவின் நிலையும் அவன் தன்னை வருத்தி இந்த குடும்பத்தின் நிம்மதிக்காக அத்தனை உரிமைகள் இருந்த போதும் ஒதுங்கி நிற்கிறாளே, அதுவும் இப்படி ஒரு நிலையில் கர்ப்பவதியாக இருந்தால் குடும்பத்தார் எப்படி தாங்குவார்கள்? வெளியில் உள்ள உயிரை வாடாமல் பார்த்திருந்தால்தான் உள்ளே உள்ள உயிர் ஆரோக்கியமாக இருக்கும் என்று எப்படியெல்லாம் கவனிப்பார்கள். அது எதுவும் இன்றி அவள் தனித்து இருந்திருக்கிறாள். அவளை வாட்டி வெளியில் விரட்டிவிட்டதில் தாங்களும் ஒரு காரணம் என்று தோன்ற, இனி இந்த தவறை நிலைக்க விடக்கூடாது என்று அனைவரும் ஒரு சேர முடிவெடுத்து இருக்க, சித்தார்த்தனோ தினமும் அவளோடு பேசியிருக்கிறோம், ஒரு நாள் கூட அவள் தன்னிலை கூறவில்லையே, கூறியிருந்தால் ஒரு நாள் கூட அவளை தனித்திருக்க அனுமதித்து இருக்க மாட்டாரே, அவளை இந்த வீட்டுக்கு அழைத்து வந்துவிட வேண்டும் என்று நினைத்தார். முன்பு அவளை அழைத்து வந்தது தன் சுயநலத்திற்காகத்தான், இன்று விலக்கி வைத்ததும் கூட தன் சுயநலத்திற்காகத்தான் என்று உள்ளம் உடைந்து அவருக்கும் இப்போது இந்த வசந்த் அறிந்து அவள் நிலை சொல்லாது இருந்து இருந்தால் தெரியாமலே போயிருக்குமோ? இந்த வீட்டு வாரிசு எந்த நிலையில் கண்களை இறுக மூடி திறந்தவரோ அதற்கு மேல் எதுவும் நினைக்க முடியவில்லை அவரால். இப்பொழுதும் தான் தன் அடுத்த தலைமுறையை பற்றி நினைத்து அவளை இழுக்க நினைக்காமல் மனதில் மனித பண்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று உரைக்க வசந்தை நிமிர்ந்து நோக்கியவர், வா வசந்த் போகலாம் என்று அழைக்க அவன் சர்வாவை பார்த்தான். வசந்த், புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையை அவங்க பேசி தீர்த்துக்கட்டும், அதுல நாம தலையிட தேவையில்லை. இனியும் ஏன் மருமக தனியா கஷ்டப்பட நான் விடமாட்டேன், கிளம்பு என்று அழைக்க சர்வாவிடம் அமைதி மட்டுமே. அண்ணா நானும் வரேன் என்று லாவண்யா கிளம்ப, நாங்க மட்டும் இங்கே இருந்து என்ன பண்ண போறோம் என சேதுபதியும் ஈஷாவும் கிளம்ப வசந்திற்கு முதலில் அதிர்ச்சிதான், பின் மகிழ்ச்சி. பவித்ரா வீட்டின் கதவு மீண்டும் தட்டப்பட அவள் விழிகளில் கலவரம் தெரிந்தது. இருமா நான் போய் பார்க்கிறேன் என்று கீதாமா கதவு திறக்க செல்ல அவள் ஆர்வத்தோடும் சிறு பயத்தோடும் எதிர்நோக்க அவள் எதிர்பார்த்தது போலே சித்தார்த்தன் வர எழுந்து நின்றார். ஏன் என்று தெரியாமல் தொண்டை குழியில் ஒரு இறுக்கம் தோன்ற உமிழ்நீர் இறங்க மறுத்து நின்றது. பின்னாலேயே எதிர்பாராத திருப்பமாய் வசந்துடன் சேர்ந்து சேதுபதி குடும்பத்தார் வர இவள் காணாமல் போன குழந்தையின் நினைவில் மருண்டு நிற்க வாய் நிறைய புன்னகையோடு முகம் கல்லா மகிழ்வோடு முன்னே வந்த லாவண்யா அவளை அணைத்து நெற்றியில் முத்தமிட கண் மூடி திறந்து இமைகளில் கண்ணீர் கோர்த்தது அவளுக்கு. எப்படி உன்னால இந்த விஷயத்தை மறைக்க முடிஞ்சது? ஏண்டா மறைச்ச? அந்த அளவுக்கு உன்னை நாங்க கஷ்டப்படுத்திட்டோம் என்று அவர் கேட்க அவள் பார்வை வியப்பில் நின்ற போதும் இல்லை என்று மறுத்து தலையாட்டி வைத்தாள். எல்லா கவலையும் மறந்து சந்தோஷமா கொண்டாடி இருக்க வேண்டிய விஷயத்த ஏமா மறைத்து வச்ச என்று சித்தார்த்தன் கேள்வியில் அவ்வளவு ஆதங்கம். என்ன சொல்வாள்? சொல்லதான் முடியுமா? அவள் நினைத்ததை பேச்சின்றி அவள் தலைக்குனிய, ஈஷாவுக்கு அப்புறம் எங்க வீட்டுல வரப்போற மொத குழந்தை நீ தான் பெத்து கொடுக்க போற. நீ மனசு நோகுற மாதிரி எதுவும் செய்திருந்தா மறந்துடுமா, எங்க கூட வாமா என்று சேதுபதியும் கூற அவளுக்கு வியப்பு. இவ்வளவு தன்மையோடு இவர்களுடைய பேச்சு இருக்குமா என்று. ஈசாவும் கூட அவள் வயிற்றை வாஞ்சையோடு பார்த்து தழுவி எத்தனை மாசம் என்று விசாரிக்க வெட்க புன்னகையோடு ஏழாக போகுது என்றாள். அப்படின்னா ஃபங்க்ஷன் பண்ண வேண்டிய நாள் வந்துட்டா என்றாள் மகிழ்ச்சியோடு. அவள் எதிர்பார்த்ததற்கு முற்றிலும் மாறுபட்ட காட்சிகள் அவள் கண் முன்னே நடந்தேற இத்தனை நாள் தான் அனுபவித்த தனிமை, கண்ணீர் வலிகள் எங்கோ மாயமாகி கொண்டு இருப்பது போல் தோன்றியது. மிக நீண்ட நாட்கள் கழித்து அவள் இதழ்களில் புன்னகை. சமையல் தடல் புடல் செய்து இருந்தார் கீதாமா. அனைவரும் எந்தவித சஞ்சலங்களும் இன்றி முழுவதுமாக மகிழ்ந்து இருந்தனர். ஒவ்வொரு உணவையும் பவித்ராவிற்கு பார்த்து பார்த்து பரிமாறினார்கள். அவளுக்கு கூச்சமும் மகிழ்வும் இருந்தாலும் தன் கணவன் இங்கு இல்லாமல் இருப்பது வருத்தத்தையும் ஏமாற்றத்தையுமே தந்தது. சித்தார்த்தன் முகத்தில் அவ்வளவு பூரிப்பு. அதற்கு சற்றும் குறையாமலே லாவண்யாவும் மகிழ்ச்சியில் இருக்க இவளுக்கு அதுவே அவ்வளவு திருப்தியாய். அவள் போதும் என்று மறுக்க மறுக்க இது நல்லது அது நல்லது என்று கீதாமா வைக்க, புள்ளைய பெத்தெடுக்க தெம்பு வேணாமா, சாப்பிடு என்று லாவண்யாவும் கூற அதை ஆமோதித்தாள். ஈஷா ஒரு வழியாக இவள் உண்டு முடித்த போதும் அவளை கைப்பிடித்து தாங்கி சென்றனர். சரிம்மா, நீ உன் ரூம்ல போய் ரெஸ்ட் எடு என்று சித்தார்த்தன் கூற இவளுக்கு தயக்கம். இதுவரை இருந்த மனநிலை சடாரண மாறியது போல சிறு பயமும் பதட்டமும் ஒரு சேர வந்துவிட அவள் தயங்கி நின்றதை பார்த்தவ, எல்லாமே தீர்ந்து போச்சு, இனி எந்த பிரச்சனையும் இல்லை.
மாமா அவங்க வருவாருமா, அவரு நாம நினைச்சதெல்லாம் விட அதிகமாக செய்திருக்காரு. இனிமே இந்த கண்ணா மூச்செல்லாம் வேணாமா, ஓ ரூமுக்கு நீ போ என்றார் உன் அறை என்பதில் அழுத்தம் திருத்தமாக. அவரிடம் தலையாட்டி விட்டு அடிமேல் அடி வைத்து மெல்ல தன் அறை நோக்கி சென்றாள் அவள். இப்பொழுது இல்லை என்பது தெரிந்து இருந்தாலும் அந்த அறைக்குள் நுழைய அவ்வளவு தயக்கம் அவளுக்கு. உள்ளே சென்றவளுக்கு தான் முதன் முதலில் இந்த அறைக்குள் நுழைந்த போது எந்த மனநிலையில் இருந்தாலோ அதே நிலை இன்று மீண்டும் திரும்பியது. அன்று அவர் சரியில்லையே என்ன செய்வாரோ என்று, இன்று சரியாகி இருக்கிறாரே என்ன சொல்வாரோ என்று. தனக்கே தனக்கான உரிமை அவளுக்கு கிடைத்த முதல் இடம். அவளையும் அறியாமல் இதழ்களில் ஒரு சிறு நகை. சுற்றும் முற்றும் பார்த்தபடி பால்கனியை நோக்கி நடந்தாள். அறை எங்கும் அவ்வளவு தூய்மை, அதில் அவனுடைய வாசமும் நிறைந்து இருப்பது போல் தோன்றியது அவளுக்கு. பின் மெல்ல பால்கனியில் சென்று அமர்ந்தாள். ஏனோ பதுங்கி விளையாடும் குழந்தையைப் போல் சிரித்தவள் குழந்தை என்றதும் தன் மயிற்றை தடவி பார்த்தாள். அப்பா கிட்ட வந்திருக்கீங்க செல்லம், உன்னை ஏத்துப்பாங்களா என்ன நம்மள? தேவையில்லாத காட்சிகள் கற்பனையில் தோன்றி அவளை அச்சுறுத்த முகம் வெளிரியது. உள்ளே செல்வோமா என்று அவள் திரும்ப அவன் நின்றிருந்தான் வாயிலில். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னவனை காண்பதில் உள்ளே ஒரே மகிழ்ச்சி ஊற்று பொங்க, இதுவரை இருந்த குழப்பம் பயம் அனைத்தும் மறந்த கண்களாலே களவாடுவது போல அவனை விழியகலாமல் பார்த்திருந்தாள். உள்ளவா, உன்கிட்ட பேசணும் என்று அழைக்க மனம் மத்தளம் கொட்ட துவங்கிவிட்டது அவளுக்கு. உள்ளே வந்தவளை கட்டில் புறம் கை காட்டினான். அங்கு சென்று அமர்ந்தாள். அவ்வளவு மென்மையான பஞ்சுமெத்தை தீ கங்குகளாய் அவளை சுட்டது. சுற்றி வளைக்காமல் அவன் விஷயத்திற்கு வந்தான். நான் எத்தனை நாளா தெளிவில்லாம இருந்தேன்னு எனக்கு தெரியாது. அப்போ என்ன நடந்தது எதுவும் தெரியாது. ஆனா நான் தெளிந்தப்ப என் அருகில இருந்தது நீதான். நான் முதல்ல பார்த்தது ஒன்னதான். அவன் கூற அவளுக்கு ஆச்சரியம். நீ என்னோட மனைவின்னு தெரிஞ்ச பிறகு அதிர்ச்சி தான். ஆனா உன்னோட ஒவ்வொரு செயலையும் அது உண்மைங்கிறது உணர வச்சது. நானும் உணர்ந்தேன், அதை ஏத்துக்கிட்டது. அதனால தான் உன்கிட்ட நான் நெருங்கினேன். அதை கேட்டு அவள் தலை குனிந்தாள். நான் அதுல தெளிவா தான் இருந்தேன், இருக்கேன். அவன் கூறியதில் மனம் நிம்மதி சந்தோஷம் என மகிழ்ந்திருக்க, ஆனா நீ என்ன நினப்புல இருக்கன்னு எனக்கு புரியல. என்னோடான அந்த திருமணம் உனக்கு விளையாட்டா இல்ல கடமை உணர்ச்சியா இல்ல எதுவுமே இல்லையா என்று கேட்க, எப்படி தன்னை உணர்த்துவது என்று புரியாமல் அவள் விழிக்க, நான் உன்னை எந்த வகையிலையும் பாதிக்கலையா, இல்ல என்னால உனக்கு பாதிப்பு மட்டும்தானா? அவன் மேலே மேலே தன்னை தாழ்த்தி கொள்ள பொறுக்க முடியாதவள், அப்படிலாம் இல்லைங்க, வேறு எப்படி நான் நினைக்கணும்னு சொல்லு, சொல்லுடி. அவன் குரல் கொஞ்சம் கொஞ்சமாக உச்சத்திற்கு செல்ல, நீங்கள் அதிர்ச்சி ஆகக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அதுதான் நான் வெளியே போயிட்டேன். அதனால நீங்கள் பொட்டியை தூக்கிட்டு போயிட்டீங்க. தனியாக இருந்து பிள்ளைய பெற்று வளர்த்து புரட்சி பெண்ணாக பார்த்துருக்கீங்க என்று அவன் நக்கலாக கேட்க திருட்டு விழி விழித்தார். இதெல்லாம் நான் சரியாயிட்டேன்னு உனக்கு சொன்ன பிறகு நடந்தது. நான் கேட்டது அது இல்லை. ஆழ்ந்த மூச்செடுத்தவன் கண்களை இறுக மூடினான். இவள் கண்களில் கண்ணீருடன் நின்ற அந்த காட்சி கண்முன் வந்து சென்றது. இதுவரையிலும் அவள் புறம் அவனை செல்ல விடாமல் தடுப்பது அந்த நிகழ்வு தானே. எந்த ஒரு பெண்ணும் தான் கர்ப்பமானது தெரிஞ்சா இந்த உலகத்திலேயே அதை விட பெரிய மகிழ்வு அவளுக்கு இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனா அதெல்லாம் ஏன்? உன் கண்ணில் மொத மொத தெரிஞ்சது கண்ணீர். அந்த அழுகை ஏன்? அவன் கேட்க இவள் ஸ்தம்பித்து விட்டாள். இவங்க அப்பவே சரியாயிட்டாங்களா என்று. சொல்லுடி, ஏன் அழுத? இப்படி ஒரு பைத்தியக்காரனோட பிள்ளைய சுமந்துக்கிட்டு இருக்கமே அப்படின்னு அழுதியா? சொல்லு என்று அவன் கேட்க, இல்லை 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 என்றாள் முகத்தை கைகளால் மூடி. என்னன்னு சொல்லு, எனக்கு தெரிஞ்சாகணும். சில நிமிடங்கள் தாமதத்திற்கு பிறகு மெல்ல நிமிர்ந்தவள், அது வந்து இது என்ன யாரும் நம்ப மாட்டாங்களோன்னு நினச்சி அழுத. எதை என்று நினைத்து அவன் புருவங்கள் இடுங்க குழப்பத்துடன் இருக்க நிமிர்ந்து பார்த்தவள், நீங்க வேற எதுவும் தெரியாம புரியாம இருந்தீங்களா? அதுதான் இது உங்க குழந்தைன்னு யாரும் நம்பாம என்று அவள் துவங்கியவளை முடிக்க விடாமல், லூசாடி நீ என்று அவள் அருகில் வந்திருந்தான். அவள் எழ முடியாமல் சமாளித்து மெல்ல எழ கண்களை இறுக மூடி நெற்றியில் கை வைத்தவனும், லூசா இருந்தது நானா இவளான்னு புரியல. நம்மளை பிடிக்காம இவ போயிட்டாலோன்னு நினைச்சா இவ எல்லாரும் சந்தேகப்படுவாங்கன்னு. அதற்கு மேல அவனால் நினைக்க கூட முடியவில்லை. கோபத்தோடு அவளை பார்த்தவனும், நீ கர்ப்பமா இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே வசந்த் இங்க வந்து சொல்லிட்டான். இங்க உள்ளவங்களுக்கு தெரிஞ்ச உடனே இங்க உன்னை கூட்டிட்டு வந்துட்டாங்க. என் அப்பா மட்டும்னா பரவாயில்ல, உன்னை பிடிக்காம இருந்த என் அத்தை மாமா ஈஷா கூட ஓடி வந்துட்டாங்க. இது எதனாலன்னு புரியுதா உனக்கு? அவன் ஆத்திரத்தோடு இவளுக்கு புரிய வைக்கும் விதம் கத்த, பயந்த குழந்தை போல மலங்க மலங்க விழித்தவள், ஆமா நானும் இதெல்லாம் எதிர்பார்க்கல என்று மெல்லிய குரலில் முழங்க அவள் மேல் கோபப்படவும் முடியாமல் அவன் தவித்தான். அவனால் ஏற்கனவே அவளுக்கு தாழ்வு மனப்பான்மை, தன் உயரம் நினைத்து பயம் உண்டாகி, மேலும் குழந்தை உண்டாகி முதல் நிலையில் ஏற்படும் உடல் சோர்வு, மனசோர்வு என்று அனைத்தும் சேர்ந்து இவளை தவறான முடிவிற்கு வரவழைத்து இருக்கிறது என்று புரிய, இதுவரையும் இருந்த அவளுடைய பிரிவும் அவனையும் தானே வாட்டி எடுத்தது. தன் பல வெற்றிகளை சந்தித்த போதும் அவள் இல்லாத தனிமை அதை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் தானே தவித்திருந்தான். இனியும் வீண் கோபம் ஊடல் எதுவும் வேண்டாம் என்று நினைத்தவன் அவளை தாவி அணைக்க வேண்டும் என்று பரபரத்த கைகளை அடக்கியவன் அவளின் பின்புறம் சென்றான். அவளை கை வளைவுகளை கோர்த்தவாறு அவளோடு கட்டிலில் சேர்ந்து அமர்ந்தான். அவள் வாய்ப்பிழந்து விழிவிரிக்க ஏங்க என்று துவங்க, அமைதியா இரு என்றவன் அவள் கழுத்து வளைவுகளில் முகம் புதைத்தான். அவளுள் அமைதியாக அவன் அவளிடம் தன் நிம்மதியை தேட அவனுள் அவள் தேடிய பாதுகாப்பும் அரவணைப்பும் இருந்தது. இருவருக்குமே அனைத்தும் கை சேர பேச்சுவார்த்தைகளில் புடிபடாத அனைத்தும் அந்த ஆழ்ந்த அமைதியில் கிடைத்தது இருவருக்குமே. இனிமேலாவது முட்டாள்தனமான நீயா எதையாவது நினைச்சிட்டு எங்கேயாவது போகணும்னு நினைச்ச கொன்னுடுவேன் என்றான். கண்களில் கண்ணீர் தேங்கிய போதும் இதழ்களில் புன்னகை சிந்தியது அவளுக்கு. போக மாட்டேன் என்றாள். அவர்கள் இருவரையும் காலம் முழுவதும் நாமும் இணை இந்த கதையோடு சேர்த்து விடுவோம். நன்றி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை.